அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹுரூஃபுல் ஹிஜாஇயா, அரபி எழுத்துக்கள். அலிஃப், பா, தா, ச. ச ஓதும்போது இந்த நாக்கு கொஞ்சமாக வெளியே வரணும். ச. ஜீம், ஹ, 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 தால், தால். தால் ஓதும்போது நாக்கு வெளியே வரணும். தால் ஓதும்போது இந்த தாடைக்கு மேலே டச் பண்ணி தால், தால், தால். ரா, ஜா. ஜா ஓதும்போது நம்முடைய பற்களை ப்ரெஸ் பண்ணி ஓதணும். ஜா. தாலுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய தால் ஓதும்போது நாக்கு வெளியே வரணும். ராக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஜால பற்களை ப்ரெஸ் பண்ணி ஓதணும். ஜா. இதே போல் சீன், ஷீன், சாத், வாத், வாத். சீன் அதே போல் சாத், இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ். சீன் அப்படின்றது இந்த உதடை கொஞ்சம் பின்னாடி போயிட்டு சீன் இப்படி ஓதுறோம், இது லைட் சவுண்ட். சாத் அப்படின்றது உதடை வந்து குமிச்சு சாத், ரொம்ப இது பண்ண தேவையில்லை, சா இப்படி தேவையில்லை, நார்மலாக ஓதி இந்த லிப்ஸுடைய கார்னர் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். சாத், சாத். வாத், வாத் ஓதும்போது இந்த இடத்துல நம்ம அந்த நாவுடைய ஓரப்பகுதியை டச் பண்ணி ஓதுறோம், அல்லது இந்த எந்த இடத்துலையும் இல்லை இருக்கலாம், அல்லது நடுவில் இருந்தும் ஓதலாம். வாத், வாத் இப்படியும் ஓதலாம். சரிங்களா? அதே போல் தா, வா, வா ஓதும்போது நாக்கு வெளியே வரும். வா. ஐன், கைன், ஃபா, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, ஹம்ஸா, யா, யா. இன்னொரு முறை ஃபர்ஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஓதுற எழுத்துக்கள் மட்டும். அலிஃப், பா, தா, ச, ஜீம், ஹ, ஹ, தால், தால், ரா, ஜா, சீன், ஷீன், சாத், வாத், தா, ரா, ஐன், غين, ஃப, காஃப், காஃப், லாம், மீம், நூன், வாவ், ஹா, ஹம்ஸா, யா, யா.